அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணுன்னா முருகப்பெருமானுடைய பக்தர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமான் பார்த்திங்கன்னா அவங்களுடைய பக்தருடைய வாழ்க்கையில் நடத்தி கொண்டு இருக்கிற அற்புதங்கள், அதிசயங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏராளம் அப்படின்னே சொல்லலாம். இப்போது நிறைய பேர் வீட்டில் வந்துட்டு முருகப்பெருமான் சிலை வைத்து வழிபாடு செய்வது, குறிப்பாக சொல்லணுன்னா வேல் வச்சு வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக பண்ணிட்டு வராங்க. முன்பெல்லாம் வந்துட்டு தயங்கின ஒரு விஷயத்தை கூட இப்போ தாராளமாக செய்கிறாங்க. அதாவது இப்போ வேல் வச்சு வழிபாடு செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும், ஒரு காக்கும் கவசமாக இந்த வேல் இருக்கும். இப்போ முருகப்பெருமானுக்குரிய திதி நட்சத்திரங்கள்லாம் வரும்போது வேலுக்கு அபிஷேகம் செய்யணும், முருகப்பெருமானுடைய விக்கிரகத்துக்கு அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் சரியாக புரிஞ்சுக்கிட்டு நல்லா செஞ்சுட்டு வராங்க. தங்களையும் தங்களுடைய வீட்டையும் வந்துட்டு நல்லாவே முருகப்பெருமான் பாதுகாப்பு வளையத்துக்குள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. என்னுடைய இஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது முருகப்பெருமான் தான். உங்களுக்கே தெரியும், நான் முருகப்பெருமான் வழிபாட்டிற்குண்டான மந்திரங்கள் மற்றும் சஷ்டி திதி அன்னைக்கு எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், கிருத்திகை நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், இது குறித்தெல்லாம் தொடர்ந்து நிறைய பதிவுகள் சொல்லிட்டு இருப்பேன். இவை தவிர வேல்மாறல் பற்றியும் நான் நிறைய வீடியோக்கள் போட்டுட்ருக்கிறேன். ஏன்னா வேல்மாறல் நானும் படிப்பேன். தொடர்ந்து 48 நாட்கள் கூட நான் படிச்சிருக்கேன். அந்த மாதிரி படிச்சுட்ருக்கும் சமயத்தில் தான் பார்த்திங்கன்னா எனக்கு பயங்கரமான ஒரு வயிற்று வலி வந்தது. எனக்கு ஏற்கனவே 5 வருஷத்துக்கு முன்னாடி சிறுநீரக கற்கள் பிரச்சனை இருந்தது. அந்த சமயத்தில் இப்படியே தான் என்னால் வலியினால் துடிக்க முடிஞ்சிச்சே தவிர வேறு எதுவுமே செய்ய முடியல. ரொம்பவுமே கஷ்டப்பட்டேன். என்னடா இத்தனை பூஜை செய்கிறோம், இத்தனை பரிகாரங்கள் செய்கிறோம், ஆனால் இந்த வலியும் வேதனையும் எந்த ஒரு கடவுளுமே போக்கலையே அப்படின்னு சொல்லி நினச்சி வருத்தப்பட்டிருக்கேன். அதன் பிறகு அது சரியாச்சு. இப்போ 5 வருடம் கழித்து திரும்பவும் பார்த்திங்கன்னா இந்த வேல்மாறல் படிக்கும் சமயத்தில் எனக்கு அதே போன்ற ஒரு வலி. நானும் என்னடா முருகப்பெருமான் இப்படி நம்மளை சோதிக்கிறாரு, இதை படிக்கிறது அவ்வளோ பெரிய தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவுமே மனம் நொந்துட்டேன். சரி, இனிமேல் உன்னை வழிபடவே கூடாது அப்படிங்கிற எண்ணத்துக்கெல்லாம் நான் வந்துட்டேன். ஏன்னா அந்த வலியும் வேதனையும் நம்ம ஒரு தெய்வத்தை திட்டுறோங்கிறதெல்லாம் புரிய வைக்காது. ஏன்னா அந்த இடத்துல வலி தான் நிற்கும். இன்னும் இப்படி வழிபட்டும் என்னுடைய கஷ்டத்தை நீ போக்க மாட்டேங்கிறியே, முருகா அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னால் எல்லா பிரச்சனைகளும் தீரும், சகல பிரச்சனைகளும் தீரும்னு நான் எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் இதை சொல்கிறேன். ஆனால் நான் இப்படி உருகி உருகி கூப்பிட்டு எனக்கு நீ சரி பண்ணலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வருத்தப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு முருகப்பெருமானுடைய அருள் வந்து தெரியல. சரி, இது கிட்னியோட கல்லாக தான் இருக்கும், இது வெளியில் வரதுக்காக வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருந்துருக்கலாம். ஆனால் அந்த வலி அதிகரிக்க அதிகரிக்க எனக்கு போய் டாக்டர் போய் பார்க்கணும் அப்படின்னு வந்து தோணுச்சு. அப்படி போய் பார்க்கும்போது டாக்டர் வந்து என்னை ஸ்கேன் பண்ணி பார்க்க சொன்னாங்க. அப்போ தான் தெரிஞ்சுது எனக்கு கிட்னியில் அந்த கல்லுனால் மட்டும் கிடையாது, கர்ப்பப்பை பக்கத்தில் சின்னதாக ஒரு கட்டியும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போது எனக்கு வந்து அந்த சாதாரண அந்த கல் மூலமாக பிரச்சனை அப்படிங்கும்போது அந்த கல் வந்து வெளியில் வந்திருக்கும். ஆனால் இந்த கட்டி என்னுடைய கர்ப்பப்பைக்கு பக்கத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது அந்த வலி இல்லைன்னா நான் எப்படி வந்து தெரிஞ்சிருக்க முடியும்? அப்போ முருகப்பெருமான் எனக்கு வலிக்காமல் பண்ணியிருந்தாருன்னா நான் எப்படி டாக்டர்கிட்ட போயிருந்திருப்பேன்? இப்போ அவர் என்னோட வலியை கூட பொருட்படுத்தாமல் நான் டாக்டரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே எனக்கு சரி பண்ணாமல் விட்டார். அதனால தான் நான் போய் டாக்டரை பார்த்தேன், ஸ்கேன் பண்ணேன், என் உடம்புல இந்த மாதிரி ஒரு கட்டி இருக்குது அப்படிங்கிறதும் எனக்கு வந்து தெரிஞ்சுது. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எதெல்லாம் கஷ்டம் நமக்கு வந்து சரி பண்ணவே மாட்டேங்கிறாருன்னு நினச்சி வருத்தப்படுறோமோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் வந்து அவர் செய்கிறாரு அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ நிறைய முருக பக்தர்கள் வந்து நிறைய விஷயங்களுக்காக கோரிக்கையை முன் வைப்பீங்க. அதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கணும், சொந்த வீடு மனை அமையலை அப்படின்னு வருத்தப்படுறவங்களாம் அதெல்லாம் அமையணும்னு சொல்லி நிறைய வந்து நீங்கள் வழிபாடு இதெல்லாம் செய்வீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகளின் அடிப்படைப்படி சீக்கிரமாகவே வந்து பலன் கிடச்சிரும். ஆனால் ஒரு சிலருக்கு தள்ளி தள்ளி போயிட்டுருக்கும். அதாவது வீடு வாங்குற மாதிரி யோகம் வரும், ஆனால் அமையாது, வேற யாராவது வாங்கிடுவாங்க. மனை வாங்குற மாதிரி யோகம் வரும், ஆனால் பார்த்தீங்கன்னா அது தட்டி போயிடும். குழந்தை வந்து கருவில் நிற்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா களைஞ்சு போயிடும். இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் யாருமே வந்து முருகப்பெருமானை வந்து தப்பாக நினைக்க வேண்டாம். ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவர் வந்து நமக்கு இதை தள்ளி போட்டிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒருவேளை அந்த குழந்தை கருவில் இருக்கிறது சரியாக வளராமல் ஏதாவது ஒரு ஊனத்தோடு வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கலாம். அது மேலும் அது பூமிக்கு வந்துச்சுன்னு அப்படிங்கும்போது ரொம்ப நாள் அது தங்காது அப்படிங்கிற மாதிரியும் இருக்கலாம். அதனால தான் அந்த கருவை வந்து கலைச்சிருக்கு. மேலும் அந்த இடம் வாங்குகிறோம், வீடு வாங்குகிறோம் அப்படிங்கும்போது அது வந்து நிலையாக நம்மளுடைய கையில் வந்து நிற்காத மாதிரி ஒரு சூழ்நிலை கூட வரலாம். ஏதாவது ஒரு காரணத்துக்காக அது நம்முடைய கைவிட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை கூட வரலாம். அப்போது இப்போ இது வாங்குவதற்கான நேரம் இல்லை, கொஞ்சம் பொறுத்துரு, உனக்கானதை நான் வந்து பார்த்து வச்சுருக்கேன், அதை உனக்கு நான் கொண்டு வந்து தகுந்த நேரத்தில் சேர்த்துறேன் அப்படின்னு சொல்கிறாருன்னு அர்த்தம். இதெல்லாம் பார்த்து நீங்களே வந்துட்டு சரியாக வந்து புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து விரதம் இருந்தேன், அது படித்தேன், இதை படித்தேன், எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு மனம் வந்து வெறுத்துறாதீங்க. அடுத்து முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத சில அறிகுறிகள் வச்சு தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தீராத ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும், சரிங்களா? அப்போது அந்த கஷ்டத்தை போக்கக்கூடிய இடத்துல யாராவது நமக்கு ஒருத்தவங்க உதவி செய்வாங்க பார்த்தீங்களா, அவர்களுடைய பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய பெயராக வந்து இருக்கும். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா நான் போய் பார்த்தேன் இல்லைங்களா டாக்டர், அந்த டாக்டர் பேர் பார்த்தீங்கன்னா சரவணகுமார். சரவணகுமார் அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய பெயர். அப்போ அவரால் தான் வந்து எனக்கு இந்த பிரச்சனையை வந்து சால்வ் ஆச்சு. மேலும் இப்போ நீங்கள் என்ன ஒரு கஷ்டப்பட்டீங்கனாலும் உங்களுக்கு ஓடி வந்து உதவி செய்கிறவங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய பெயரில் உள்ள ஒருத்தங்களாக தான் இருப்பாங்க. அடுத்து மனசுக்குள்ளே ஏதாவது ஒன்று போட்டு குழப்பிட்டு இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த முடிவானது சரியாக தப்பான்னு குழம்பி தவிக்கும் போது உங்களுக்கு கந்த சஷ்டி கவசமோ கந்த குரு கவசமோ இல்லை யாம் இருக்க பயமேன் அப்படிங்கிற முருகப்பெருமானுடைய வாசகமோ இல்லை முருகப்பெருமானுடைய படமோ எங்கேயாவது வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் கண்ணில் தென்படும். அதாவது நீ சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கிற, மேலும் இதில் ஏதாவது பிரச்சனைகள் வர மாதிரி இருந்தால் நான் உனக்கு துணையாக இருக்கேன், நீ தைரியமாக செயல்படு, நான் உன் கூடவே தான் இருக்கேன், நீ எவ்வளவு தூரம் போனாலும் உன்னை தொடர்ந்து நான் வந்துட்டே இருக்கிறேன் அப்படிங்கிறத உணர்த்துற மாதிரி இருக்கும். நம்ம போகும் இடத்துல கூட முருகப்பெருமானுடைய கோயிலை வந்து பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் எப்போ முருகப்பெருமானை கோவிலில் போய் தரிசனம் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் உடனடியாக வந்து உங்களுக்கு அந்த பாக்கியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அடிக்கடி கனவுல முருகப்பெருமான் வருவாங்க. மேலும் அந்த வேல் வரலாம். அடுத்து முருகப்பெருமானின் வாகனமான மயில் வரலாம். ஏன்னா முருகப்பெருமான் இருக்கக்கூடிய அந்த அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒன்று கோவிலோ மலையோ உங்கள் கனவுல வந்து கட்டாயம் வந்து வரும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் அந்த கடலில் இருக்கிற அந்த கோவில் இது எல்லாமே வந்து கனவுல வந்து தோன்றும். இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு உண்டு அப்படின்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் இருக்காங்க பாருங்கள், அவங்க ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி பார்ப்பதற்கு அப்படியே முருகப்பெருமானுடைய முக லட்சணம் அப்படியே வந்து அவங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து படத்தில் தான் வந்து முருகப்பெருமானை வந்து நம்ம பார்க்குறோம், இருந்தாலும் அதே போல் முகம் வந்து நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கும் வந்து இருக்கும். மேலும் உங்கள் வீட்டு குழந்தைங்க முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரத்துலேயோ திதியிலையோ, அதாவது ஒரு கிருத்திகை நட்சத்திரம், பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் இது போன்ற நட்சத்திரங்களில் பிறந்திருந்தாலோ இல்லை செவ்வாய்க்கிழமை பிறந்திருந்தாலோ இல்லை சஷ்டி திதியில் பிறந்திருந்தாலோ கட்டாயம் வந்து அந்த முருகப்பெருமானே தான் உங்களுக்கு வந்து குழந்தையா பிறந்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் ஆணித்தனமாக நம்பலாம். அடுத்து ஒரு சில சகோதரிகள் கேட்பீங்க, நான் தீராத முருகன் பக்தை தான், ஆனால் எனக்கு வந்து ஆண் வாரிசு பிறக்கல, பெண் குழந்தை தான் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த பெண் குழந்தையே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அம்சம்தான், சரிங்களா? இப்போ வந்து எனக்கு கருவில் குழந்தை உண்டான போது செக் பண்ணுறேன். செக் பண்ணிவிட்டு அதை வந்து சுவாமி படத்தின் முன்னாடி வச்சுட்டு எனக்கு வந்து இந்த கரு வந்து தங்கணும்னு வேண்டிக்கிட்டும் போது நான் முருகப்பெருமானுடைய படம் பார்க்குறேன். அவருடைய முகம் என்னை பார்த்து அப்படியே ஒரு சிரிக்கிற மாதிரி, அதாவது ஃபோட்டோவில் வந்து சிரிக்கிறதுங்கிறது வேற, நமக்கு வந்து நல்லாவே அந்த தேஜஸ் வந்து தெரியும். இதை வந்து உணர்வுபூர்வமாக உணர்ந்தவங்க வந்து இப்போ நான் சொல்கிறத கரெக்டாக வந்து புரிஞ்சுக்குவீங்க. அப்படி ஒரு பிரகாசம், அப்படி ஒரு தெளிவு, அதாவது கருவில் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத உணர்த்துற மாதிரி வந்து இருந்துச்சு. நானும் என்ன நினச்சேன், சரி எனக்கு கண்டிப்பாக வந்து பையன்தான் பிறப்பான் அப்படின்னு வந்துட்டு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பெண் குழந்தை தான் பிறந்தது. அப்போது முருகப்பெருமான் எனக்கு வந்து பெண் குழந்தையாக பிறக்க போகிறாரு அப்படிங்கிறத வந்து எனக்கு உணர்த்தியிருக்காரு. சரிங்களா? அதை பிறந்திருக்கக்கூடிய என்னுடைய மகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழகாக இருப்பாள், முருகப்பெருமான் மாதிரியே வந்து இருப்பாள். அப்போ நீங்கள் முருகன் பக்தர்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தாலும் சரி பெண் குழந்தை பிறந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து அது முருகப்பெருமானே தான். அதை நீங்கள் முதல்ல நம்புங்க. மேலும் முருக பக்தர்கள் ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்க, ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு உருவத்தில் முருகப்பெருமானே நேரில் வந்து அவங்களுக்கு நிச்சயம் வந்து உதவி செய்வாங்க. ஆண் உருவில் பெண் உருவில்னு எந்த உருவில் வேணாலும் அவர் வரலாம், கண்டிப்பாக வந்து உதவி செய்வாங்க. அவங்க யார், என்ன, ஊர் என்ன, பேர் என்ன எதுவுமே வந்து தெரியாது. சில சமயங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு தெரிந்தவர்கள் மூலமாக வந்துட்டு வருவாங்க. சில சமயம் நமக்கு வந்து அவங்க யாருன்னே தெரியாது, அந்த மாதிரி வெளியாட்கள் மூலமாகவும் வந்துட்டு உதவி செய்வாங்க. மேலும் இந்த சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம், முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய எந்த நாட்களிலும் பெண்கள் வந்துட்டு பூஜையை வந்து சிறப்பாக செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அமையும். அதாவது பீரியட்ஸ் ஆக மாட்டாங்க. அது பீரியட்ஸ் டேட்டாகவே இருந்துச்சு அப்படின்னாலுமே ஒரு 2 நாள் கழித்து தான் வந்துட்டு ஆவாங்களே தவிர, இல்லைன்னா பூஜை முடிந்த பிறகு தான் ஆவாங்களே தவிர, முருகப்பெருமான் வந்து பூஜை செய்ய விடாமல் அவங்கள தடுக்கவே வந்து மாட்டாங்க. அவங்க செய்கிற பூஜையை மனதார வந்து ஏற்றுக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதத்தையும் வந்து நிச்சயமாக வந்து நிகழ்த்துவார். மேலும் அந்த பூஜைக்கான பொருட்கள் ஏதாவது நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் பெருசாக வந்து மெனக்கட வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. எல்லாமே உங்கள் வீட்டு வாசல்லையே தேடி வந்து விற்பாங்க. இல்லைன்னா நீங்கள் கொஞ்ச தூரம் போகும்போது ஒரே கடையிலேயே நீங்கள் என்னென்ன பொருட்கள் வாங்கணும்னு நினச்சிங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு சுலபமாகவே வந்து கிடச்சிடும். மேலும் நீங்கள் அந்த அன்னைக்கு விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த விரதம் இருப்பதற்கான முழு மன வலிமை, தைரியம் இது எல்லாத்தையுமே வந்து முருகப்பெருமான் தருவார். அதாவது சாதாரண நாட்களில் நமக்கு சீக்கிரமாக பசி எடுத்தாலும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்காக நம்ம விரதம் இருக்கிறீங்க பாருங்க, அந்த சமயத்தில் நீங்கள் எத்தனை வேலைகள் செஞ்சீங்கன்னாலும் சரி அந்த வேலைகள்னால உங்களுக்கு துளி அளவு சலிப்பும் ஏற்படாது, பசியும் வந்து ஏற்படாது, மயக்கமும் வந்து வராது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு மேஜிக் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் இவ்வளவு விஷயங்கள் வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இதுபோல் உங்கள் வாழ்க்கையில் முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏதாவது இருந்தது அப்படிங்கும்போது மறக்காமல் வந்து இந்த கமெண்ட்டில் வந்துட்டு நீங்கள் போடுங்க. எல்லாரும் பார்த்து அது தெரிஞ்சுக்கிட்டோம். இதன் மூலமாக முருகப்பெருமானுடைய பேராற்றல், பேரற்புதம் இதெல்லாம் உலகம் முழுவதும் பரவட்டும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.